ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது நம்மளோட ஸ்ரீவில்லிபுத்தூர் ஹைப்பேருந்து மதுரைக்கு போகிற அந்த நேஷ்னல் ஹைவே ரோடுலேருந்து எடுத்து தான். உண்மையிலே இது வந்து பார்த்திங்கன்னா, ஏங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம தங்கப்பாண்டியனை சொல்கிற மாதிரியே தான் இருக்குது. அந்த இந்த லொக்கேஷனும் அன்றைக்கி நம்ம காலையில் ஒரு 7 மணிக்கு எடுத்த வீடியோங்க இது. இது நான் தான் எடுத்தேன். செம்மையாக இருந்துச்சு. நல்ல பயங்கரமான ஒரு கூலிங். ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே பனி படர்ந்து சும்மா அருமையாக அப்படியே தழுவிக்கிட்டு இருந்துச்சு. போகும்போது அப்படியே வண்டியில் சும்மா குளு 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 குளுன்னு இருந்துச்சு. உண்மையிலே ஒரு வேளை நம்ம ஊர் பக்கத்தில் எதுவும் ஊட்டி ஈட்டி வந்துருச்சோ, இல்லை ஊட்டி கிளைமேட்டுக்கு நம்ம ஊர் சேஞ்ச் ஆயிடுச்சோன்னு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். ஆமாங்க, ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு இந்த வீடியோ. அதே மாதிரி இந்த கிளைமேட்டும் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு இதை எடுத்து 2 நாள்கள் ஆனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then இதை பற்றின உங்கள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து இது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றி சுற்றி இருக்கிற ஒவ்வொரு லொக்கேஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த மாதிரி சீன்ஸில், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் எங்கெங்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க, இங்கே நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then வேறு எதுவும் நீ உங்களுக்கு எதுவும் வீடியோ பற்றின அப்டேட் எதுவும் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த வீடியோவில் நம்ம இதை அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.